கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கட்சி அலுவலகத்தில் ஸ்தாபன தின விழாவினை முன்னிட்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தில் ஸ்தாபன தினம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கி அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மூத்த நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. கட்சி வரலாறு குறித்த புகைப்பட கண்காட்சியை மாநில செயலாளர் வெங்கடேசன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மாநில மகளிர் அணி துணைத் தலைவி மீனா வினோத்குமார், மாநில ஹஜ் கமிட்டி துணைத் தலைவர் முனவரி பேகம், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆர் ராஜேந்திரன், கவுன்சிலர் சங்கர், மாவட்ட மகளிர் அணி துணைத் தலைவி ஜெயலட்சுமி, நகர தலைவி விமலா, ஒன்றிய மகளிர் அணி வசந்த் வசந்த கோகிலா, பாஜக பிரமுகர் கோபாலகிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பரூர் சுந்தரமூர்த்தி உள்பட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துவங்கப்பட்டுள்ள பாரதிய ஜனதா கட்சி இன்று இந்தியாவில் மிகப்பெரிய கட்சியாக உள்ளது. ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வலுப்படுத்த வேண்டும். அதற்கான பணியில் கட்சி நிர்வாகிகள் முனைப்புடன் செயல்பட்டால் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக கொண்டு வர முடியும் என்று உறுதியோடு செயல்பட்டால் நிச்சயம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தினை கொண்டு வர முடியும் என்று குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தின் போது மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.